செய்து முடித்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நம்முடைய துறையின் சார்பில் 380 எண்ணிக்கையிலான மருந்தகங்கள் செயல்பட்டு வருகிறது. அதனுடைய செயல்பாடுகள் சிறப்பாகவும், குறிப்பாக ஏழை எளிய நடுத்தட்டு மக்கள், அதிலும் குறிப்பாக கிராமப்பகுதி மக்களுக்கு மிகுந்த பலனை தருகிறது என்ற காரணத்தாலே தான் மேலும் ஒரு 1000 மருந்தகங்களை மாநிலம் முழுவதும் திறந்திட வேண்டும் என்று அந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். எதை நம்முடைய துறைக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரையாக உத்தரவாக தந்தாலும் அதை சிறப்பாக செய்து நற்பெயரை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே அதை போல நாம் பெற்ற அந்த நற்பெயரை தொடர்ந்து தக்க வைக்கின்ற வகையில் பல்வேறு பணிகளுக்கு இடையில் குறிப்பாக இந்த முதல்வர் மருந்தகம் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அறிவிப்பிலும் நாம் நம்முடைய சிறந்த முத்திரையை பதித்திட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் பல்வேறு வகையான செயல்பாடுகளை உள்ளடக்கிய ஒரு துறை இந்த துறை என்றால் மிகையாகாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 2,21,00,000 குடும்பங்களோடு தொடர்புடைய ஒரு துறை இந்த துறை. அதிலும் குறிப்பாக மாதந்தோறும் வழங்கப்படுகின்ற அரசின் குடிமைப் பொருட்களான அரிசி, சர்க்கரை, கோதுமை மற்றும் மலிவு விலைகளில் விற்கப்படுகின்ற எண்ணெய் போன்ற பொருட்களை எல்லாம் விற்பனை செய்கின்ற அந்த பொறுப்பை ஏற்று அதை சிறப்பாக தமிழகம் முழுவதும் 35,000க்கும் மேற்பட்ட கடைகளின் மூலமாக அதை செயல்படுத்தி வருகிற ஒரு துறை. அது மட்டுமல்லாமல் வங்கி சேவையிலும் இது ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறது. குறிப்பாக லாப நோக்கோடு தொடங்கப்படுகின்ற வங்கிகள், வணிக வங்கிகள் எல்லாம் பெருநகரங்களை குறிவைத்துத்தான் அவர்கள் தங்களுடைய சேவையை செய்வார்கள். ஆனால் இந்த நம்முடைய கூட்டுறவுத்துறையை சார்ந்த வங்கிகள் கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்கும் இந்த வங்கி சேவையை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு மகத்தான பணியை அது செய்து வருகிறது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த வங்கிகளுடைய ஒட்டுமொத்த பரிவர்த்தனை கடந்த ஆண்டு 86,000 கோடி ரூபாய் அளவுக்கு அது எட்டியிருந்தது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அந்த 1 லட்சம் கோடியை எய்திட வேண்டும் என்று நமக்கு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். அதையும் ஏறத்தாழ 85% மேல் நாம் இப்பொழுது எட்டியிருக்கிறோம். அதையும் வெகு விரைவிலே இந்த நிதியாண்டுக்குள் நிச்சயமாக முதலமைச்சர் அவர்களுடைய அந்த இலக்கை நாம் எட்டி பிடித்திட வேண்டும். அதை பிடிப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும்.
நீங்கள் எடுத்துக்கலாம், எப்பயும்
அது மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் விவசாய பெருங்குடி மக்கள் தான். அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை உரிய நேரத்தில் குறைந்த வட்டியில் என்று சொல்வதை விட ஒரு தனிநபர் நண்பர்களோ உறவினர்களோ கைமாத்து கொடுத்து வாங்குவதைப் போல, கைமாத்து என்பது வட்டி இல்லாத ஒரு கடன், அந்த வட்டி இல்லாத கடன் சேவையையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி இந்த துறை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. கடந்த ஆட்சி காலங்களிலெல்லாம் இல்லாத அளவிற்கு பன்மடங்கு வங்கி கடன்கள் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன்களாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 16,000 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கான பயிர்க்கடன்கள் வழங்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து அதிலும் இன்றைக்கு 90% நாம் எட்டி பிடித்திருக்கிறோம். எஞ்சியவற்றையும் வெகு விரைவில் செய்திட வேண்டும். மேலும் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு பிரிவுன்னா அது மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த சகோதரிகள். ஆக அந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இலக்கையும் நாம் எட்ட வேண்டும். அது மாதிரி நகைக்கடன்கள். ஆக இப்படி வங்கி சேவையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நாம் முன்னேறி இருக்கிறோம் என்கின்ற அந்த நல்ல செய்தியோடு அதை இன்னும் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் ஒரு சில இடங்களில் அந்த குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை போக்குவதற்கு சிறப்பு கவனங்களை அந்தந்த மண்டல பதிவாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு உதவுவதற்காகவே இந்த துறை இருக்கிறதுனாலும் அதுவும் உண்மையான விவசாயிகள் தாங்கள் பயிர் செய்கின்ற பயிர்களுக்கு உரிய காலத்தில் நிதி உதவி மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான இடுபொருள்களையும் வழங்குவதற்கு இந்த துறை மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது.
எங்க அங்கே இருக்கு. ராம் ராம் பின்ட்டு லைவ் லைவ்.
ஆகவே இப்படி பல்வேறு வகைகளில் கிராமப்புற மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான முயற்சியிலே இந்த துறை ஈடுபட்டு வருகிறது என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.